ఆకాశవాణి మడికేరి కార్యక్రమ కొడవసేరి கொடவசிரி காரியமெல்ல தக்கார இந்த மாசயத்தில் தக்கபரைய ரங்க கருமி சரி ஹரதாச அப்பச்ச கவீர விஷயத்து நாடக ஆகாஷவணிலு பரேபரே சந்தர் சபை சமாரத்து போண்டெச்சு தக்காய் ஹரதாசப்பச்சி பூட்டித்து நூற்றி ஐம்பது கால தரது மேலேயூ ஆச்சு புதிய விசார அண்ணோண்டு புனா ஜனக்கு இதுல விசாரவையா எந்த கண்ணியாப்பா அப்பச்ச கவீர கால ப்ரிட்டிஷ் கார இந்த கால ஆ சந்தர்பத்து கொடகுலு கவியத்திர வாத்தாவரண ஆடு அத்வா நாடகத்தர வாதாவரண ஆடு அத்தவரு ஒரு வாதாவணித்துலே ப்ரிட்டிஷ்கார் இப்பக்கிரிட்ட அங்கட அண் அங்கட அடில் நங்க கலசு ஆ கலச மாப்பந்த சந்தர் இது வாதவரண ஆய் குன்லை சந்தர் அப்பச்சவி லிபிலத்த ஒரு தக்கக்கு என்ன ஒரு அத்புதவானிக் கொடுத்து அன்னோதே விசேஷ ಇದು ವಿಶೇಷ ಅಣಕ ಅಪ್ಪಚ ಕವಿ ಆ ಕಾಲದ ತಿಟ್ಟೂರು ಕಂಪನಿ ನಾಟಕಕಾರ ಬಾತು ಅದಕ್ಕೆ ಪ್ರೇರಣೆ ಆಚಿ ಗುಬ್ಬಿ ವೀರನ ನಾಟಕ ಕಂಪನಿ ಬಾತು ಅದತ್ತು ಚೆನ್ನ ಪ್ರೇರಣೆ ಆಚಿ ಅಲ್ಲಿಂದ ಮೈಸೂರಲ್ಲಿಂದ ಮೊಹಮ್ಮದ್ ಫೀರ್ ಅನ್ನೋಂಥವರು ಅದ್ಭುತ ಆಕ್ಟರ್ ಅವರು ಕಂಪನಿ ಜೊತೆ ಅದನ್ನ ನೋಟಿತ್ತು ಪ್ರೇರಣೆ ಆಚಿ ಈ ಪ್ರೇರಣೆ ಆಚೆಂಗೆ ಈ ಕೊಡಗಲು ಕೊಡವತಕ್ಕಲು ನಾಟಕ ಕೊಡೋದಕ್ಕೆ ಸಾಧ್ಯ ಆಚ ಕಣ್ಣು ಅದೇ ಇದೇ ಇದು ಶ್ಯಾಮ್ರಾಯ್ ಅನ್ನೋವಂಥವ್ರು ವ್ಯಕ್ತಿ ಆ ಕಾಲ ಒಂದು ஒரு வித்யாதிகாரி நோட்டப்பா பச்சா நீ கொட தக்கல் எழுதுனா ஒரே ஒரு தக்குனை பிடிச்சேண்டு எழுதப்போப்பக்கா அங்கக்கு ஆன தொந்தர்த்தி ஈ குடவை தக்கள் சப்தபண்டாரத்தினா தும்பிச்சுடுக்கு சாத்தியம் இல்லாத ஆப்ப சந்தர்ப்பத்து சம்ஸ்கிருதத்தினா அங்கே எல்லா தக்குக்கும் எல்லா பாஷைக்கும் மூல பேரு சம்ஸ்கிருதான்னு நங்கட அறிவோ பெரியோ ஒன்றுவோம் ஈ சம்ஸ்கிருதத்தினா வழக்கை மாடியெண்டு குடவை தக்குனா அத்தவாய் ஜோதாய் கட்டி கொடுத்த மகான் வத்தி தாரங்கி அது அப்பச்ச கவி நங்க நான் ஒரு நாடகக்கார நாடக இந்து மாடியவோ அந்த நாய் நான் அவரு நாடகக்காரனாய் அப்பச்ச கவியின அர்த்தமா நான் பிரயன பட்டி நச்சங்க அப்பச்ச கவியின நாடக்கார அல்லத்தோ ஓதித்து அந்த சாகித்யத்தன ஒன்றோது போரே ஒரு நாடகக்காரனாய் இஞ்சண்ட் ஒரு ரங்கபூமிய கலச மாது உண்டல அது பாரி ஒரு சோதர சங்கதி நாக்கு அப்பச்சகவி கவி அர்த்தாயன் குப்பி வீரன் அந்த மகான் நாட்டக்காரண்ட காலத்தில் இங்கே என்னென்ன நாடகத்துனா அதே சைலியில் அதுக்கு என்னது அது கொடவத்தக்கல் இது ஒரு அதுபுத நான் இதன கேந்திர சாகித்ய அகாடமிலு இதனை பிரஸ்தாபாடித்து அதன ஒரு புஸ்தக பிரகடா கூட ஆயிட்டு அங்கே லைஃப் ஹிஸ்டரினா ஏ தரத்துக்கு அப்பச்ச கவி பாரதிய ரங்கபூமின் தோணுமா பரதத்திர நாட க்ஷேத்தத்துக்கு என்னே சமநாயத்து நிப்பாந்து இதன் ஒரு தக்கு எடுத்தி சார்வகாலிக்கான்னு அண்ணுவான் கன்னட் எந்திக்கும் நிலைநிப்பந்தால் எந்திக்கும் சாஸ்வத்திப்பந்தால் ஒரு ஒரு சாகித்யா அது ஷேக்ஸ்பியர சாகித்யான்னு அண்ணுவான் இவரைக்கும் பார்த்தீங்கன்னா நங்கட கோயம்புற சாகித்யான்னு அண்ணுவான் அத்தவா நாங்கள் நங்கட போரே போரே பம்பு ரன் இங்கட சாகித்யத்தை நான் அதுக்கு இன்னும் மிஞ்சா போச்சு அண்ணனே தக்கல் எழுதிச்சேன்னு கூட பாரதிய ஒரு ரங்க பரம்பரை நென் தோணு அதாஸ்வத்தவாய்த்து நிப்பந்த ஒரு சாகித்யத்தை முடியி அது அப்பச்ச கவி அப்பச்ச கவிட விசேஷத்து நங்க நாலு நாடக விஷயத்த பிராபாபம் அடையப்பா அதன கேந்திர சாகித்ய அகாடமி எல்லாம் நம் கட கொடவ சாகித்ய அகாடமி பிரிண்ட் மாதிரி அது மின்னலே கோட்டேர சோமண்க ஐங்க அப்பச்ச கவிக்கு நூறு வயசு துன்புவ சந்தர் ஐங்க சதமான் சவ்தன கைப்ப சந்தர் அப்பச்ச கவிர நாலு நாடக தான் அதே ரெய்த்து பிரகடமா அப்பச்சுக்கவியர நாட்ட அள்ளி இல்ல தாடோ கைல கட்ட நான் சங்கிரம் மாடித்து மாடியே இல்லைங்க அதுங்க இவ்வளோ காரண உண்டு அப்பச்சு கவியர நாடக கட்டியே நீங்க ஜத்த இல்லை அல்ல நூற்ற இரவத்தஞ்சு காலத்து அஹ் நானும் கொடவ சமாஜ் அதிசட்சனாய்ப்ப அப்பச்ச கவிய நூற்றி இரவத்தஞ்சனே சத்தமாரோஷிப்பா புன ரீ பிரிண்ட் மாச்சிடுறங்க அலையிட்ட ஐம்பதனே காலத்து அஹ் அங்க எச்சகோ காரியம் தன அப்பச்சு கவி புட்டித்து நூற்றி ஐம்பது காலச்சோனாங்க அகில கொடவ சாஜி ஜொத்த கூடிய சுமார ஜாகம மாடி இது எல்லா திருஷ்டியில் அப்பச்ச கவிட பெதத்து நான் கொடவ சமிட்ட அதிர்ச்சு ஒரு விதாலய சூத்திர கூட திறந்து அதுக்கு அப்பச்ச கவி வியாலய அணுசிங்கி ஆ கவி பெத சாஸ்வத்த ஆய்வு நான் இந்த தக்கு வாக்கில் நான் எந்த பிரஸ்தாபு கொர்ட்டி அணுசிங்கி அப்பச்ச கவி எந்த ஒரு சிருஜனசீலு நங்க அப்பச்ச கவிய நாலு நாடகத்தர எல்லாம் நடித்து சிவப்ப டாக்டர் பிள்ளப்ப இங்க கூடிய ஆகாஷவாணில அப்பச்ச கவிர பாட்டுன்னு எல்லாம் பாடித்து அப்பச்ச கவிர சாகித் தின நினைத்து புறான் ஆனால் அதனே இன்னும் போப்பில் அப்பச்ச கவி ஒரு சிருஜனசீல என்ன ஆகி ஸ்பான்டேனியஸ் கவி என்ன ஆகி திண்டுங்க ஒரு உதாரணம் அப்பச்ச கவி ரிட்டையர்ட் ஆயிடுது அங்கே முஜ்ரா இலாக்கை எஞ்சி ரிட்டையர்ட் ஆயிடுது வந்த முன்னாடி மணில சின்ன காஃபி தோட்டம் புளி தோட்டம் மாடிட்டு இஞ்சத்து அவனோட எல்லா சாகித்ய பண்டாரா கன்னடா கொடவத்தக்கள் எழுதுன பண்டாரா போண்டச்சுக்கு சாகித்யா எங்களோட மணில் இஞ்சத்து இல்லை கிருந்தாடல் எங்களோட மனை இஞ்சி அப்ப நேரோண்ட மனை இதோ புண்ணியாத்மோ இட மனைக்கு தித்து கொடுத்துரா ஆ தித்து கொடுத்த சந்தர்ப்பத்து மனை பூர்த்தி பெஞ்சி போப்ப பெஞ்சி போப்பக்கித்துக்கு போயிட்டு புத்தர்னா அப்பச்ச கவிர சம்பத் எந்த அப்பச்ச கவிற சாகித்யா நீங்க அப்பச்ச கவிச்சான ஜீவமான உழிக்கமாட்டேன் துட்டு துட்டுக்கு அப்பச்சக்கவிக்கு எந்த சாகித்ய போயிருத்தல நான் எழுதுனா அபாரவானது முன் மிஞ்சர பீளிகைக்கு புட்டு போப்பந்த ஒரு அதுபுதவன கிருத்தியெல்லாம் பெஞ்சி போச்சாலு அந்த ஒரு இதை திட்டுக்கு போப்பா அவன்டா மோயன்னு அங்கட தடுப்பா போண்டப்பாப்பா நீனு அங்கட ஆஸ்தி நீனே ஒரு ஆஸ்தி ஆயிட்டி பக்கம் ஈ ஆஸ்தி போச்சங்க என்ன இரு அணிஞ்சு தப்பி பிடிச்சண்டு அப்பச்ச கவினா தடுப்பா அக்கா அப்பச்ச கவி மொரட்டண்டு அள்ளியே திட்டது ஆஹ் திட்டுன்னு நோட்டியண்டு ஸ்பான்டேனியஸ் ஆயிட்டு என்ன ஒரு கவனா அதன பையன் இங்க எழுதியு அக்க எண்ண கவன நோட்டி ಕೊಡುವ ಕರ್ತು ಬೇರೆ ಇರುತ್ತಿರೇ ಬಿಡು ಬಿಡು ಚಿಂತೆಯನು ಕೊಡುವ ಕರ್ತು ಬೇರೆ ಇರುತ್ತಿರೇ ಬಿಡು ಚಿಂತೆಯನು ಕಡುಲೋಭಿಯೂ ಕೊಡಕಾಸನ್ನು ನಿನಗೆ ದೃಢ ಮನದಲ್ಲಿ ಅಮೃತನನ್ನು ಧ್ಯಾನಿಸು ಹೊನ್ನು ಹೆಣ್ಣು ಮಣ್ಣು ಮನುಜರ ಬಣ್ಣ ಗೆಣಿಪ ಹುಣ್ಣು ನಿನ್ನ ನೋಡು ನೀನ್ಯಾರೆಂದು ಯೋಚಿಸಿ ಪನ್ನಗದರ ಪರಮೇಶ್ವರನ ಧ್ಯಾನಿಸು ಯೋಚಿಸಿ ಫಲವಿಲ್ಲ ನೀಧರ ಯೋಚಿಸಿ ಗುಣವಿಲ್ಲ மோசகார பிகனாசிய பேடதே ஆசிசுவேனேதே ஈசனு கொடுவனு அப்படின்ட்டு அவன் கண்ணீர் இது எந்த காவிய ரோட்டி இது ஒரு தாச பரம்பரையர காவியா இது புறந்தரதாசு கனக்கதாசை எழுதுவாங்க தாச பரம்பரைய காவியா இது ஸ்பான்டேனியஸ் ஆயிட்டு வாயில் உதிச்சது இது தாக்கலையில் நாங்கள் குட்டுவா எல்லையோ எங்கள ஹிஸ்டரியில் வந்த ஒரு தாக்கலை இது அல்ல நோட்டியா ஒவ்வொரு மனுஷ அவனோட ஜீவனத்தர ஒரு கட்டாங்கண்ணுவான் ஜீவனத்திர பரிவர்த்தனை ரகட்டுவா நாடகக்காரனாய் தான் ஒரு அப்பச்ச கவி நாலு நாடகத்தன எழுதித்து ஆ நாலு நாடகத்தன ஒரு கம்பெனி கட்டித்து ஆ நாடகத்தின்தான் கஷ்டப்பட்டுத்து கொடகர ஊரூர்லு பியாப்டினே ஜாகத்தை எல்லாம் மாடித்து பண கலந்து பாரி கஷ்டப்பட்டு நிப்பாங்கி தித்து வீட்டு போப்பலா மனைக்கு அக்கா தண்ட பொண்ணு மக்கள நாப்போக்கில் பித்தாட்ட அவர் மனேலு பாடிக மனேலு ஆக்கோஞ்சி அரதாசனாயிருவா என்னன்ன ஒரு ஹரதாசனா ஹரதாசனாச்சிந்து அதுங்க ஹரதாசப்பச்ச கவி ஹரிதாசன் காக்கல ஹரானோ அவன் விஷ்ணுர் அல்ல ஈஸ்வரண்ட தாச அவன் எல்லாத்தும் அவன் இங்கு தப்பான மாடியோ நங்கட அப்பச்சு கவி ஈஸ்வரன ஜன்னா ஹரதாசுந்து காக்கியவா ஹரதாசனா ஹரதாசனாச்சி பாரி அத்புதா இங்கட வரித்ய பின்னாங்க ஸ்பான்டேனியஸ் கிரியேட்டிவிட்டி இன்னொரு சாட்சியை நான் அந்தத்த காலத்தில் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டில ரிஜிஸ்டர் ஆகித்தீங்க அந்த பந்தி குத்திர சங்கப்பு பின்னா ரிட்டையர்டு ரிஜிஸ்டர் ஆகிடுங்க கரவண்ட சங்கப்பு இங்கே தண்டாளுக்கு பாரணையானோ ஜாகத்தில் ஒரு சன்மான சம்மரப்பா ஆப்பா பந்தி குத்திர சங்கப்போ பிள்ளையா கொரவண்ட சங்கப்போ ஒவ்வொரு ரிட்டையர்டு ரிஜிஸ்டார் ஒவ்வொரு ஜவாப்தாரி எடுத்த ரிஜிஸ்டார் இங்க தண்டாளுக்கு அப்போ பாராணியில் கொடவல்ல கூடிய ஒரு சன்மானம் ஆடுவோம் அந்த சொசைட்டியே ஜனக்கெல்லாம் இங்கே இது தவச பண்டாரா சொசைட்டி சால சோல அடுப்போக்கோ புளி தோட்டம் மாடக்கோ காபி தோட்டம் மாடக்கோ எந்தவங்க சொசைட்டியே எங்க ஜீவனதார தாரா ஆ சந்தர்ப்பத்து கவி அல்ல போப்பா கவி ஸ்பான்டேனியஸ் ஆயிடுச்சு அங்கே போப்பஞ்சி நிப்பஞ்சி அங்க அங்க பாடுவோம் ஒரு பாட்டு நோட்டி இந்திய தினத்து கடியத்த நாடு தண்டு கொடவா ஆபிசரு മഹനീയങ്ക കടിയത്താടൽ ദണ്ട് കൊടവാ മംഗള കൈചന കറവണ്ട ചങ്കപ്പ സാബു മംഗല കൈചന കറവണ്ട ചപ്പ ഏഴ് സമുദ്ര നീര് കുടിച്ച് സഹകര തത്വ ദണ്ടാളു അറിഞ്ചുത്തിര ചങ്കപ്പണ്ടാളു നങ്കടദേശത്തുരാവതയാ കവരമ ആരോഗ്യ ഭാഗ്യ കൊടുക്കേട് ആരോഗ്യ ഭാഗ്യ കൊടുക്കേട് இதன் ஸ்பான்டேனியஸ் ஆகிட்டு வேடிக்கையிலே பாடுவோம் அப்பச்சகவி எல்லையே போடு அங்கே எல்லையே போச்செங்கி ஒரு பாட்டு பாடித்தே பப்பு ஒரு ராகபத் அது ராகபத்தவாய்த்துப்பா அ அடியில் ஒரு ராகக்கு பெதோத்தரம் கூட கொடுப்பா இந்த ஒரு அத்புத கவினா நாங்கள் என்னென்ன அதை ஆயிடுத்துடணும் எல்லாரும் எழுதுவா சாகித்யா காதம்பரி எழுதுவா அல்லையோ இல்லையோ நோட்டித்தோ கட்டித்தோ மாடித்தோ எந்தோ மாடித்தோ ஒரு புத்தகம் மாடித்தோ பிரிண்ட் மாடி உண்டோ நான் ஒரு கவிந்து நான் ஒரு நாட்டகக்காரன் ನಾನು ಅವ್ರ ಬಲ್ಯ ಕಾದಂಬರಿಕಾರಂದು ಕತೆಕಾರ ಒಂದು ನಂಗಡಲ್ಲಿ ಉಂಡು ಅಜ ಆತಿ ಈ ಕವಿ ಅಣ್ಣನ ಅಲ್ಲೇ ಅಲ್ಲ ಸ್ಪಾಂಟೇನಿಯಸ್ ಕವಿ ಅನ್ನೋದು ಹೆಚ್ಚುಕೋ ಹೆಚ್ಚುಕೋ ಉದಾಹರಣೆ ಕೊಡ್ಕೊಳ್ಳು ನೋಡಿ ಅಂಗಡ ಮಂಗಲತ್ರ ಅವರ ಸಂದರ್ಭತ್ತು ಅವನ ಮೋಹನ ಮಂಗಲಕೈಪ್ಪ ಆಯುತ್ತ ಒಮ್ಮೆ ನೂತ ಮುಪ್ಪತ್ತಾರಲ್ಲಿ ಅಯ್ಯಂಡ ಮಂಗಲಕೈಪ್ಪ ಆ ಮಂಗಲ ಕೈಪತ್ತು ಹಿಂದಕ್ಕೂ ನಂಗಡ ಜನ ಇಂಗ್ಲೀಷ್ಲೆ ಇನ್ವಿಟೇಷನ್ ಪ್ರಿಂಟ್ ಮಾಡಿರೋಳು ಹಿಂದೆಕ್ಕೂ ನಂಗಡ ಜನ ಇಂಗ್ಲೀಷ್ಲೇ ಪ್ರಿಂಟ್ ಮಾಡಿದ್ರುಳು ಆಚೆ ಅಪ್ಪಚ ಕವಿ அந்த காலத்துல ஆயிரத்தி ஒம்பைநூற்ற முப்பத்தாறு நே இசவிலுங்க மங்கள காகத்தன குடவத்தக்கல் பிரிண்ட் மாடுவான் காவேரம்மே நமஹ் கொடி எழுதுவா அல்ல கப்பச்சீர எங்கட மாதப்பண்ணுங்க ஒரு காகதன விழுதுவான் என்னட கொதிபெந்து கப்பச்சீர மாதப்பண்ணங்கிறது சுகக்கு ஹரதாச அப்பச்ச அப்ப நேரவண்ட அப்பச்சண்ட ஆசிர்வாதா ஆயிரத்தி ஒன்பநூற்ற முப்பத்தாறனே மே தாரிக்கு இருபத்தி ரெண்டனே காதி ஆறு தண்டனை பொள்ளியாச்சே பொலாக்க பத்து கண்டைக்கு சரியான சுபமூர்த்தத்து என்னட மூந்தனே மோவ ஐயனங்கு புல்லற சீயணண்ட மோவ பார்வத்தினா கொண்டு பப்பந்த மங்கள பாகியத்தனாஜி அதில் ராக கேதார சாம்பவி எம்பே என்று ஒரு பாட்டு பாட்டல்லது ஜனட காக்கோ எந்த வந்து சிங்காரத்து பெந்துவே பாரி நீங்கெல்லாம் சேரி சிங்காரத்து பெந்துவே பாரி நீங்க சேரி ಮಂಗಲ ಮನೆಕ್ ಬಂದು ಆಂಗುಂಜಿಕ್ ಅರಕೆ ಆರಕೆಯಿರಿ ಆಂಗುಂಜಿಕ್ ಆರ ಕಿರಿ ಚಂಗ ಕೊತ್ತ ಬೆಂದು ಒಮ್ಮ ನಾಕು ನೋಟೊಂಡು ಚಂಗ ಕೊತ್ತ ಬೆಂದು ನೊಮ್ಮ ನಾಕು ನೋಟೊಂಡು ಪೊಂಗ ಮಕ್ಕ ನಿಂಗ ಕೂಡ ಆಂಗಿ ಜುಂಗಿ ಬಂದಳಿರಿ ಪೊಂಗ ಮಕ್ಕ ನಿಂಗ ಕೂಡ ಆಂಗಿ ಜುಂಗಿ ಬಂದಳಿರಿ ಮೂರ್ತ ತೊಮ್ಮ ಕೈತಿ ನಿಂಗ ಆರ ಕೆಜ್ಜಿಕ್ ಹರದಾಸ ತಪ್ಪ ಪಾ ಕುಡಿಸಿ ಪೊರಟು ಪೋಲು ಶಿವದಯ್ ಇದು ಮಂಗಲ ಕಾಗವ நீங்க ஜானம் மாடி ஆயிரத்தி தொம்பைநூற்ற முப்பத்தாறு இசவில் ஒரு கவி ஒரு நாட்டகக்கார தண்ட மோண்ட மங்களகாகன கொடவ தக்கில்சி அன்த்திங்க அவங்க கொடவாஷையர மேலே கொடவத்தக்கிற மேலேஜ அகாதவான பிரேமத்தன நங்க இந்துத்தழுத்துக்கார்த்து ஜானம் மாட் நங்க இந்து மங்கலகாக பிரிண்ட் மாவோ கொடத்தக்கில் பிரிண்ட் மாசிங்க ஏ ஜனக்கெல்லாம் அர்த்தாக்குவோ போக்குவோ அணி நீ கன்னடத்துக்குடி இங்கிலீஷில் பிரிண்ட் மாங்க எல்லாம் கொடுத்த நங்கட் நங்காப்பில அஞ்சு நங்கட தக்கன பலத்தக்காய் ஒரு கவி பட்ட கஷ்ட அந்த காலத்துல இங்கெல்லாம் அப்பச்ச கவின பாரி ஸ்டேஜிலெல்லாம் போகஸ்காய்த்து இங்க எல்லாம் அப்பச்ச கவி நாட்க மா ஒரு ஜனட பத்தை ஏடு கொட்டிரு அப்பா அண்ட் ஜாக்காலி மா அந்த ஜன உள்ள ஆகங்க அப்பச்ச கவின் நெனத்த ஹ்தய பூரக வாய்த்து நங்கட ஆத்ம தொரந்தித்து நங்க ಅವ್ನಗಳ ಜ್ಯಾನ ಮಾಡಿಕೊಂಡು ಭಕ್ತಿ ಭಾವತ್ ಜ್ಞಾನ ಮಾಡಿಕೊಂಡು ಅಪ್ಪಚ ಕವಿ ಒಬ್ಬ ಇಲ್ಲ ಹೋಗ್ತೋಣಂಗಿ ನಂಗೆ ಕೊಡವ ತಕ್ಕಕ್ಕೆ ಇಂಥವ್ರಿಗೆ ಗತ್ತು ಗರಿಮೆ ಬಪ್ಪಕ್ಕೆ ಸಾಧ್ಯ ಇಲ್ಲೇ ನಂಗಡೆ ಕೊಡವ ಸಾಹಿತ್ಯ ಅಕಾಡೆಮಿ ರಚನೆ ಹಬ್ಬಕ್ಕೂ ಸಾಧ್ಯ ಇಂತಲೇ ಈ ಕೊಡವೆಲ್ಲ ಚೆನ್ನಾಗೆಲ್ಲ ಪರೆಯವಲ್ಲ ನಂಗೆ ಆ ಅವು ಅಂದೆಲ್ಲ ಅದೆಲ್ಲಂಗೂ ಸಾಧ್ಯ ಆಪಗಿಂತಲೇ ಅವ್ರ ಅಡಿಪಾಯ ಅಪ್ಪಚ ಕವಿ ಈ ಕ್ರಿಯೇಟಿವಿಟಿ ಅನ್ನೋದು ಉಂಡಲ್ಲ ಅದು ಅದ್ಭುತ ನೋಟಿ ಅಂಗಡ ಕ್ರಿಯೇಟಿವಿಟಿ ಇನ್ನೊಂದು ಉದಾಹರಣೆ ಉಂಟು அந்தத்த காலத்தில் ஆயத்தொம்பைநூற்ற முப்பத்த இசுவில கொடகுலு ஹோராட்ட நடைபெஞ்சு அதுண்ட கொடகு காங்கிரெஸு அதண்ட முன்ச்சூணிஞ்சு அதுண்ட அதிக்கட்சார பார்வங்கட குஷால பாளிலக்கார இங்க அந்த காலத்தில் எந்த ஒரு பிரிலியன் ஆய் திண்டு எந்த ஒரு நாயக்காய் தங்க நேர காந்தீஜின கண்டித்து தக்கு பரையோ கெபாசிட்டி இன்ஜோ அந்த காங்கிரெஸ்ட் அதிவேசன கல்த்தப்பா வெஸ்ட் பெங்கால் அள்ளிக்கு காந்திஜின காம்பு காய்த்து காங்கிரஸ் அதிவாசினு காய்த்து பார்வங்கடா குஷாலப்ப போப்பா போயிட்டு பப்பக்கா ட்ரெயின்ல நட்ராஸுக்கு ஏத்தோக்கா அங்கே ஹார்ட் அட்டாக் ஆகிடுச்ச போப்பா ஒரே முப்பத்த நாலு வயசுல பார்வங்கடா குஷாலப்படணும் அந்த மகான் போராட்டக்கார காங்கிரஸ் போராட்டக்கார சத்து போப்பா கொடுக்குற வக்தி அனுப்பு நமக்கு ஹெம்மையாப்பா ஈ சந்தர்ப்பத்துக்கு கொடகு ஒரு ஷோக்க போப்பா பாரி எல்லாருக்கும் துக்கம் போப்பா அக்க கவி குஷாலப்பா எங்கட மனைக்கு போப்பஞ்சி ஆ சனத்திர மீனத்து நிற்பஞ்சி ஐங்கண்ணிய தக்கு அது பாட்டே அப்பச்ச கவி போச்சுங்கி மங்கலக்கையும் போடு எல்லைக்கையும் போடு எங்க ஆசீர்வாதம் மாட பாட்டு ஆ சோக கீதை எந்தது கொடுத்துண்டா பாகியக்கு பார்வங்கடா ஆங்க போக கெந்து விஞ்சா பாக்யக்கு பார்வங்கடா ஆக போகக் கெந்து விஞ்சா யோக நல்ல குஷாலப்போ யோகி லோக்கக்கு சேரிச்சல்லா யோக நல்ல குஷால யோகி லோகக்கு சேரி செல்ல தேசக்கு ஸ்வராஜ்ய படைக்கு சாசத்து கல்கத்துக்கு புரட்ட ஆசை தீபாங்கு மிஞ்சா ஈஷ தோஷ அடித்தல்ல ஆசை தீபாங்கு மிஞ்சா ஈஷ தோஷ அடித்தல்ல ராஜ்ய வித்தியை எல்லாம் படிச்சு ராஜ சேவைக்கு மடிச்சு போஜ சேவை மாடி மாஜி மாயடா செல்ல இந்து குஷாலப்பா மாஞ்சப்பையமாக உனக்கு அஞ்சு கால கவுன்சிலு அஞ்சு கிஞ்ச சூர வீர இஞ்சவன் மறையாச்சல்லா புட்டுன ஈ தேசத்து பட்டக்கூ கிளம்புவேன பெற்ற தீர புட்டு போச்சல்லா குஷாலப்பா புட்டு போயிட்டியல்லா புரட்ட ஜீவக்கெந்து தம்பு சுரலோக்கத்து கிட்டுவக்கு வக்கு பரமேஷ தய காட்டுந்து ஹரதாச நானு போடுவினோ இது நங்கட கவி பார்வங்கட குஷாலப்பண்ண ஹேனத்துட மிஞ்சத்து நின்றுத்து ಪಾಡಿನ ಶೋಕ ಪಾಠ ಈ ಕ್ರಿಯೇಟಿವಿಟಿ ಇಲ್ಲ ತಗೋಯ್ತು ಒಂದು ವ್ಯಕ್ತಿ ಇನ್ನೇ ಪಾಡೋಕೆ ಸಾಧ್ಯ ಆಗ್ತಾ ಎಲ್ಲಿಯೋ ಮನೇಲಿ ಹೋಗಿತ್ತು ದಂಗಣ್ಣಿಗೆರೆ ಜ್ಞಾನ ಮಾಡಿ ಜ್ಞಾನ ಮಾಡಿ ಜ್ಞಾನ ಮಾಡಿ ಎಳೆದೋದು ಬೋರೆ ಆ ತಿಂ ಅಲ್ಲಿಯೇ ನಿಂದಿತ್ತು ಪಾಡೋದೇ ಬೋರೆ ಇಂಥ ಅದ್ಭುತವಾದಂಥ ಕವಿರ ತುಂಬಾ ಸಂಗತಿ ಅಣ್ಣ ಪೋಲು ಇಂಥ ಕವಿರ ವಿಷಯತ್ತು ತುಂಬಾ ಜನ ಹೆಂಗಡ ಹೆಂಗಡ ಸೇವನ ಮಾಡಿತ್ತು ಅಪ್ಪಚ್ಚ ಕವಿರ ವಿಷಯತ್ತು ವಿದ್ಯಾಲಯವೂ ಆಯ್ತು ಅಪ್ಪಚ ಕವಿರ ವಿಷಯತು ಶತಮಾನವೂ ಆಯ್ತು ನೂಟ್ ಇರುವತ್ತನೇ ಕಾಲ ನಮ್ಮೆಯೂ ಕಾಲತ್ರ ನೂತದನೇ ಒಂದು ಮೂಡಿ ಅವ ಹೆಚ್ ಎಚ್ ಎಸ್ ಶಿವಪ್ರಕಾಶ ಮಾರ್ಗದರ್ಶನ ಜ್ಯೋತಿ ಜಯಪ್ರಕಾಶ್ ಅವನವ ಎಂಫಿಲ್ ಮಾಡಿತ್ತು ಹರದಾಸ ಅಪಚ ಕವಿ ದ ಬರ್ತ್ ಆ್ಯಂಡ್ ಆಫ್ ಮಾಡರ್ನ್ ಕೊಡವ ಥಿಯೇಟರ್ ಅಣಿಂದು ಸಿ ಸಿನ ಅಳ್ದಿತ್ತು ಅದ್ಲ ಎಂ ಫಿಲ್ ಮಾಡಿತ್ತು ಒಬ್ರು ವಿಷಯತೆ ಎಂ ಫಿಲ್ ಅವ ಆ ಜ್ಯೋತಿ ಜಯಪ್ರಕಾಶ ಅವನವ ನಾಡ ಮನೆಗೆ ಬಂದು ನಾ ಸುಮಾರು ವಿಷಯತನ ಅಪ್ಪಚ ಕವಿದ ಅವಕನ್ನಿ ಕೊಡ್ತ ಅಪ್ಪಚ ಕವಿದ ಎಂಥದೆಲ್ಲ ನೀನು ಸಾಧನೆನ ಅಳಿದೋಳು ಅನ್ನೋಕೆ ಬರೀ ನಾಲ್ಕು ನಾಟಕತ್ವ ನಡ್ತನ ಆ ನಾಲ್ಕು ನಾಟಕತ್ವ ಬರೀ ಸಾಹಿತ್ಯತೆ ಅಳಿಸ್ ಅಪ್ಪಚ ಕವಿನ ಅರ್ಥ ಮಾಡಿರ್ತೈಲೆ ಅಪ್ಪಚ ಕವಿದ ಆ ಕಾಲಘಟ್ಟ ಅಪ್ಪಚ ಕವಿ ಇಂಜ ಆ ದಿನ ಅಪ್ಪಚ ಕವಿ ಪಟ್ಟ ಕಷ್ಟ ಸಾಹಿತ್ಯತನ ಕೊಡವ ತಕ್ಕನ ಬಳತ ಹಿಂಗಿಟ್ಟಂತ ಅಡಿಪಾಯ ಪಿನ್ಯ ಸಂಸ್ಕೃತನ ಹಿಂಗೆ ಎಂದನೆ ಈ ಕೊಡವತಕ್ಕಕ್ಕೆ ಮಿಕ್ಸ್ ಮಾಡಿ ಅಂದರೆ ಈ ತಕ್ಕನ ತಕ್ಕರ ಭೋಜತನ ಅವರು ಶೃಂಗಾರ ಮಾಡಿಸಿ ಮಣಿಮಾಲೆ ಮುತ್ತು ಪನ್ನ ಜೋಡಿಸಿಡುವೆ ಎಂದನೆ ಕಣ್ಣಿ ಕಣ್ಣಿಕೊಡ್ತವೆ ಅವ ಅದನ್ನು ಚಾಹತೆ ಕಾಟಿ ಕೊಡ್ತದೆ ಅಪ್ಪಚ್ಚ ಕವಿ ಎಂದಿಂಗ್ ಅಪ್ಪಚ್ಚ ಕವಿರದು ಕೊಡ್ತಾರ ಥರ ಹರದಾಸ ಭಾವ ಯೋಗ ಭಾವ ಪಿಂಜ ಪ್ರಕೃತಿನ ಎಣ್ಣುವಂಥ ಐಂಗಡ ಇದು ನೋಟಿ ದೇವಳ ತುದಿಪಕ ಈ ಪಂಚಭೂತತನ ಧ್ಯಾನ ಮಾಡಿ ಅದು ಎಲ್ಲಾ ಕವಿಯ ಮಾಡಿತ್ತು ನಾಲ್ಕು ತೋಳನಕ್ಕೆ ಡಿವಿಜಿ ಐಂಗಡ ಮಂಕುತಿಮ್ಮನ ಗೊತ್ತು ಮಾಡಿತ್ತು ಅಹ್ ದಿವಿ ಜಿ ಅಣ್ಣ ತಕ್ಕ ಅದ್ಭುತವಾದದ ಅದು ಅದನ್ನ ನಾಡ ಬರೆದೊಂದು ನಾಟಕಕ್ಕೆ ಕೊಂಡ ಬಂದಿ ಇಳೆಯಿಂದ ಮೊಳಕೆ ಒಗೆ ಒಂದು ತಮಟೆಗಳಿಲ್ಲ ಇಳೆಯಿಂದ ಮೊಳಕೆ ಒಗೆ ಒಂದು ತಮಟೆಗಳಿಲ್ಲ ಫಲಮಾಗುವ ಒಂದು ತುತ್ತೂರಿ ದನಿ ಇಲ್ಲ ಬೆಳಕೀವ ಸೂರ್ಯ ಚಂದ್ರದೊಂದು ಸದ್ದಿಲ್ಲ ಬೆಳಕೀವ ಸೂರ್ಯ ಚಂದ್ರದೊಂದು ಸದ್ದಿಲ್ಲ ಹೊಲಿನ ತುಟಿಗಳನ್ನು ಮಂಕುತಿಮ್ಮ ಅದಂಗೆ ಮಂಕುತಿಮ್ಮಂದ ಕಗ್ಗತನ ಕನ್ನಡ ತರ ಭಗವದ್ಗೀತೆ ಅಂದಣ್ಣ ಅಂದನೆ ಕವೀರ ನಾಲ್ಕು ನಾಟಕ ಉಂಡಲ್ಲ ಕೊಡವಡ ಭಗವದ್ಗೀತೆ ನೋಟಿ ಹೆಂಗ ಅಣ್ಣದು ನೋಟಿ ನೀರಾಗ್ನಿ ಕಾತು ನೀನೆ ಮಹಾದೇವನೆ ನೀರು ಅಗ್ನಿ ಕಾತು ಕಾತು ಅಂಗೆ ಗಾಳಿ ನೀರು ನೀರೆ ಅಗ್ನಿ ತಿತ್ತು ಕಾತು ನೀರಾಗ್ನಿ ಕಾತು ನೀನೆ ಮಹಾದೇವನೆ ನೇರ ನೆಲೆಚಿಯು ನೀನೆ ಆರು ಸಹಸ್ರ ಪುರಾಣ ವೇದಕು ಭಾರತಕ್ಕೂ ಮೊಳಿಯಾಯಿ ನೋಡಿ ಒಂದು ದೇಶತನ ಕಾವ್ಯಕ್ಕೆ ಜ್ಞಾನ ಮಾಡಿರುವಂಥದ್ದು ಈ ಕವಿರ ಹೃದಯ ವೈಶಾಲ್ಯ ನಂಗ ಎಲ್ಲ ಕಿಂಜಿ ಮಿಜಿಲ ಅನ್ನೋದು ನಂಗಡ ದೇಶ ಅನ್ನುವಂಥನ ಈ ಕಾಟುವ ಆರು ಸಹಸ್ರ ಪುರಾಣ ವೇದಕ್ಕೂ ಭಾರತಕ್ಕೂ ಮೊಳಿಯಾಯಿ ದುಷ್ಟರ ಸೂರ್ಯ ಮಾಡನ ಮಾದೇವನೇ ಹರದಾಸನೆಂದು ಪೊಲತು ಕೇಶವ ಹೆಚ್ಚಕ್ಕೆ ಅದ್ಭುತ ಇದೆ ಹೆಚ್ಚಕ್ಕೆ ಅದ್ಭುತ ನಿಜ ಇದನ್ನೆಲ್ಲ ಆ ಕ್ರಿಯೇಟಿವಿಟಿ ನೇನು ಪೋಚಂಗೆ ನಂಗೆ ದಿನಗಟ್ಟಲೆ ಒಂದು ನಾಲೇ ನಾಲ್ಕು ಗೆರೆ ಆ ನಾಲ್ಕು ಗೆರೆದು ಹಂಗೆ ಒಂದು ಮನುಷ್ಯಂಡ ಎಂತ ಮಾಡೋಂಡು ಬಲ್ಯ ಮನುಷ್ಯ ಎಂತ ಮಾಡೋಂಡು ಒಂದು ಬಡವ ಎಂತ ಮಾಡೋಂಡು ನಾನು ಎಂತ ಮಾಡೋಂಡು ಅನ್ನೋಣ ನಾಲೇ ನಾಲ್ಕು ಗೆರೆದು ಈ ಮಂಕುತಿ ಮನ ಕಗ್ಗತ್ರ ಮಾದರಿ ತೋಡು ಚಿಡುಕೂವ ಕೆರೆ ಮಾಡಿಕ ನೀ தொடு சிடு கூவ கெரே மாடு கூழுதான நீடுவவு கேப்பனா நோட்டு நீ கொடுவது எட்டு நாள் கொம்மணி பட்டணி லிஞ்சித்து புட்டு சிட்ட தேவனா முட்டூரின் தனின் தோடு சிடு கூவ தோடு சிடு கூவ

எட்டு நாளுக்கு பட்ட நிலிஞ்சித்து இது ஆரோக்கியத்தன திருஷ்டி ஐஸ்வர்யா ஆரோக்கிய எல்லாத்தர திருஷ்டி எட்டு நாளுக்கு கொம்மனின்னு உபாசிர் பட்ட புட்டி சிட்ட தேவனா அப்பவனா முட்டூரி நெனத்தனின் முட்டூரி அன்சை பக் நமஸ்கார ஹம் இட மொணக்காலன பூமிக்கு ஸ்பர்ச மாத்து ஜேனமாடப்பா எந்த அதுபுதவானது ಎಂತ ಇದನ್ನೆಲ್ಲ ಫ್ರೇಮ್ ಕಟ್ಟಿದ ಬೆಚ್ಚೋಳು ನಂಗೆ ಈ ತಕ್ಕನೆಲ್ಲ ಫ್ರೇಮ್ ಕಟ್ಟಿದ ಬೆಕ್ಕೋಳು ಅವರು ಅದ್ಭುತವಾದಂತ ಒಂದು ಸಾಹಿತ್ಯತನ ಸೃಷ್ಟಿ ಮಾಡ್ತಿ ಈ ಕವಿ ಅನ್ನುವಂಥದ್ದು ಇದಂಗೈತೆ ಅಪ್ಪಚ್ಚ ಕವಿನ ಅವರೆಲ್ಲ ನಂಗೆ ನಾಲ್ಕು ನಾಟಕ ವಿಷಯತೆಣ್ಣಕೋ ಇನ್ನೊಂದು ಅಣ್ಣಕೋ ಹಿಂಗರ ಕಾವ್ಯ ಬಾಗಿ ಎ ಬಪ್ಪಗ ಬಗ್ಗಿ ನಡೆದ ಎಲ್ಲನ ನಂಗೆ ಎಚ್ಚಗೋ ಕುರಿ ಅಣ್ಣೀತು ಹಿಂಗೆ ಅವರಂದು ಗೊತ್ತಿಲ್ಲತ್ತ ವಿಚಾರ ಚೂದು ಕೆಂದೇ ನೂಲು ನೋಟು మాలేకే పూవ ఇది అప్పక ఇ ఫస్ట్ నాక రూపత్ కొంట అప్పకవి అల్లించ ఎచ్చకో కన్నడకుందే గిరీ భయ్య ఇంతవల బయ బయ్య ఏటక ఎలా కడీ భారత అయిడ కావేరీ నాటకం ఎ నూరు కాలత మేడే నూరు కాల్ మేడే నూట ఏడో ఎట్ట పత్తో కాలాచి ಕಾವೇರಿ ನಾಟಕ ಸೊ ಈತ ಪರಂ ಹಿಂದೂ ನಂಗಕ್ಕೆ ಈ ತರ ಹತ್ರ ಒಂದು ಕಾವ್ಯ ರಚನೆ ಮಾಡೋಕೆ ಸಾಧ್ಯ ಆಗಿಲ್ಲ ಅಪರ್ಚ ಕವಿನ ನಾನು ಜ್ಞಾನ ಮಾಡಿ ಅಂಡೇ ನಾನು ಪೋಪು ನೋಡಿ ಅಂಗಡ ಮುದ್ದು ರಾಜಣ್ಣ ನಾಟಕ ಒಂದು ಅದು ಬೆಂಜಿ ಹೋಚಿ ಅವ್ನಗಡ ಮನೆ ಬೆಂಜಿ ಕಥೆ ಅಣ್ಣ ಅಲ್ಲ ಅದಕ್ಕೆ ಬೆಂಜಿ ಪೋಚಿ ಕಾರಣ ಟೀಕೆ ಮಾಡಿ ತಿಳಿದಂಥ ನಾಟಕ ಪೆದ ಮುದ್ದು ರಾಜಣ್ಣ ನಾಟಕ ಅದು ತೊಂದು ಅದೊಂದು ಕಾವ್ಯ ಸಂಭಾಷಣೆ ನೋಟಿ ಉಂಡು ಇದು ಈ ಕೈಯಲ್ಲಿ ಕಟ್ಟಿಲ್ಲ ಇದು தேச தேச இந்து ஆ கார ஆணு ஆணு பொன் இல்லி இல்ல கொறைவென்னு கண்டிரா இல்ல கொறவென்னு கண்டிரா பூ குமைக்கு கூழ் இல்லையா சாக்கென்மைக்கு பால் இல்லையா கை கட்டி அளத்தாண்ட பல இது அங்கெல்லாம் முண்ட தொள்ளங்கு கை கட்டி தளத்தங்க ஆஹ் பரங்கியா ஆஹ் பிரிட்டிஷ்காரா ஆஹ் விளாயத்துக்காரா நங்கள தேசத்தனை பிடிச்சது நின்று அங்க விழுப்புவா தேவட விஷயத்து அரண்ட விஷயத்து தும்ப இங்க சாஹித்தி அடிச்சு சொம்புவே நீ நன் நம்பிய நான் அம்பிக்கே சுக்கமாடு நன் வந்தது பின்னா தேச போச்சி சாசமாடத்தை ஈசதாரித்தன் அறியத்தை தோசுக்கு நீ பூவத்தை கழகத்து ஹரிஹரனும் சோக்கியத்து நாலு திக்கலவும் ஒழிச்சித்து ಕಾಲ ದುಷ್ಟಗಳ ದುಷ್ಟ ಅಡಕಿತ್ತು ಕೇಳಿ ಪಡಂದತ್ತು ಲೋಕತ್ತು ಅನ್ನೋ ಕವಿ ಸೊ ಇಂಥ ತುಂಬ ಅದು ಎಚ್ಚಕ್ಕೆ ಅಣ್ಣೊಂಡು ಹೆಚ್ಚಕ್ಕೆ ಬುಡೋಣ್ಣು ಅನ್ನೋಂಥ ಪ್ರಶ್ನೆ ಎಲ್ಲ ತುಂಬ ಅಳದಿತ್ತು ಆ ಎಳಿದಂಥ ಸಾಹಿತ್ಯ ನುಟಿ ಹಿಂಗ ಜಾತಿ ಬುಟ್ಟ ಪೊಣ್ಣು ನೀತಿಕು ಅಂಜಲ ಅನ್ನೋಣ ಗಾಜೆನ ಕೊಟಿಅನ್ನು ಎನ್ನ ಅನ್ಸಿಂಗಿ ಅವ ಜಾತಿನೇ ಬುಟ್ಟ ತಪ್ಪನವ ಏನೋ ಜಾತಿನ ಮಂಗಲಕ್ಕೆ ಈ ನೀತಿಗೆಲ್ಲ ಅವ ಅಂಜುಲೆ ಅನ್ನೋ ದೇವಳ அங்கி அங்கி அஞ்சி மூடு உலகம் அஞ்சி மொகக்காரன் அதுபுத்த இது ஆட்டுக்கார போஜக்கார தூட்டுங்களா வாசக்கார கேட்டது கொடுப்பொரு சங்கரா ஈஸ்வரன தூட்டுங்களா இருச்சிங்க தூட்டங்களா குத்து உண்டலா பூப்ப ஜாக அத வாசதிப்பம் வந்து பானக்கு நெலக்கி போஜா மீனுக்கு கட போஜா கட அண்டி சமுதிரா ஆணுக்குலோ பொங்க போஜா மான போஜ ராஜங்க மான மரியாதை ராஜகாரணிய ராஜ் ராஜகாரணியா போண்டு அந்த கவி அங்கே அத்த மாதிரி நிலச்சிக்கு ஹரதாசப்பச்ச கவி இந்து நங்கக்கு ஒரு தார்ஷனிக்க ஹரதாசப்பச்ச கவி ஒரு தாச பரம்பரை கனக்கதாச பரம்பரை தாச பரம்பரை தான் ஒரு தாச அப்பச்ச கவி ஒரு சிருஜனசீல கவி அப்பச்ச கவி ஒரு சாகித்தி அப்பச்ச கவி பாரதத்துல கேலி போன அத்தவ கேலி போப்பக்குள்ளம்தான் அத்தவா ஒரு நாட்டகக்காரர் ஒரு ரங்கக்கர் இன்னஞ்சு ஒரு ஒரு நாடகக்காரன் ஒரு கவிக்கு ஒரு சாகித்திக்கு எந்ததெல்லாம் அருத்தை உண்டோ அது ஹரதாஸ் ஹரதாசப்பச்சு கவி உண்டு அதங்காய்த்தே ஹரதாசப்பச்ச கவி கொடவுக்குமரணியமரணியு கொலாக்க நேரத்தை பத்த நேரத்து நாங்கள என்னென்ன நாங்க தேவல துதிப்போ அந்தனே துதிப்புக்கு சாத்தியாப்பந்தா துதிப்பந்தா ஸ்தானமான ஒரு சிரேஷ்டவான கவி ஹரதாசப்பச்சு கவி ஸ்மரணியா வக்தி ஹரதாஸ் அப்பச்சு கவி நமோ நமஹா ಇಚ್ಛನರ ಸೃಜನಶೀಲತೆರ ಮಾ ಕವಿ ಹರದಾಸ ಅಪ್ಪಚ್ಚ ಈ ವಿಷಯದಲ್ಲಿ ತಕ್ಕ ರಂಗಕರ್ಮಿ ಅಡ್ಡಂಡ ಸಿ ಕಾರ್ಯಪ್ಪ ಇಲ್ಲಿ ಇಂದೆತ್ರ ಕೊಡವಸಿರಿ ಕಾರ್ಯಕ್ರಮ ತುಂದತಿ ಕೋಟಳತ ನಿಂಗಕ್ಕೆಲ್ಲ ನಾನು ಪೌಡಂಡ ಡೇಜಿ ರೋಷನ್ ಮಾಡುವ ನಮಸ್ಕಾರ कोडवसिरी कार्यक्रम प्रसारवय